Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பத்தொன்பதாவது பாசுரத்தை கற்றுக்கொள்வோம். குத்து விளக்கெரிய குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கோட்டுக்கால் கட்டில் மேல் கட்டில் மேல் மெத்தென்ற மெத்தென்ற பஞ்சசயனத்தின் பஞ்சசயனத்தின் மேலேறி மேலேறி கொத்தளர் கொத்தளர் பூங்குழல் பூங்குழல் நப்பின்னை நப்பின்னை கொங்கை மேல் கொங்கை மேல் வைத்து கிடந்த வைத்து கிடந்த மலர் மார்பா மலர் மார்பா வாய் திறவாய் வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் மைத்தடங் கண்ணினாய் நீ நீ உன் உன் மணாளனை மணாளனை எத்தனை போதும் எத்தனை போதும் துயிலெழ துயிலெழ ஒட்டாய்க்கான் ஒட்டாய்க்கான் எத்தனையேழும் எத்தனையேழும் பிரிவாற்றகில்லாயால் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தத்துவமன்று தகவேலோ தகவேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தளார் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பத்தொன்பதாம் பாசுரம் அமைந்திருக்கின்றது. இந்த பாசுரத்தினால கண்ணனம்பெருமாளையும் நப்பின்னை பிராட்டியையும் ஒரு சேர எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்தின் அடியேனுடைய தத்துவ விளக்கங்கள், பொருள் விளக்கம், தாத்பரிய விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அடியேன் செய்திருக்கக்கூடிய திருப்பாவை முப்பது பாசுரங்களினுடைய எளிய விளக்க உரைக்கான லிங்க் இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் அதை கேட்டு அனுபவிக்கலாம். தங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நலம் விரும்பிகள், அன்பர்கள், பாகவதோத்தமர்கள் அனைவருக்குமே இதனை தெரிவிக்கலாம். இந்த பாசுரம் பத்தொன்பது மிக விசேஷமான பாசுரம். இந்த பாசுரத்தை சேவிப்பதினாலே கண்ணனம்பெருமாளையும் பிராட்டியையும் ஒரு சேர சேவிக்கிறோம். ஆகையினால இதை இந்த பத்தொன்பதாம் பாசுரம் பாராயணம் செய்வதனால பகவானுடைய திருப்பெரும் கருணை நமக்கு கிடைக்கிறது. வாழ்க்கை துன்பங்கள் ஒழிந்து போகின்றன, செல்வ செழிப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஐதீஹ்யம். ஆகையினால மனமுவந்து பக்தி பூர்வமாக பொருள் உணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து பத்தொன்பதாம் பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். கண்ணனம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.